ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இந்த பப்பி வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 நாளுக்கிட்ட என்கிட்ட இருக்குது. இந்த பப்பி என்னோட எந்த சூழ்நிலையில் எப்படி எடுத்தேன் அப்படிங்கிறதுக்கு ஒவ்வொரு நாளும் ஷார்ட்ஸ் போட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்க கண்டிப்பாக என்னோடய வீடியோவை பாருங்கள். அந்த பப்பிக்கான லாஸ்ட் டைம் வந்து நான் ஒரு லாங் வீடியோ போட்டிருந்தேன். அந்த லாங் வீடியோவில் இந்த பப்பிக்கு வந்து கண்ணும் தெரியலை, காதும் கேட்கல. நான் அன்றைக்கி உயிரை இப்படி போராடிட்டு இருந்த பப்பியை நான் காப்பாற்றி கொண்டு வந்துட்டேன். ஆனால் இப்போ பப்பிக்கு இந்த ஸ்டேட்டஸில் இருக்குங்க. எனக்கு என்ன பண்ணுறேனே தெரியல. என் வீட்டு சூழ்நிலை இப்படி இருக்குது. என் வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணாதான் எனக்கு பார்க்க முடியும் அப்படி இப்படின்னு பேசி நான் என்ன செஞ்சுறேன், என் சூழ்நிலையை நான் வந்து உங்களுக்கு பேசிக்க உங்களோட கருத்து என்னன்னு கேட்டிருந்தேன். அதில் ஒரு 400 கமாண்டு நான் படிச்சிருந்தேன்னா அதில் 399 கமாண்டு வந்து, அக்கா நீங்கள் இந்த பப்பியை பாருங்கள், உங்கள் கையில் இருந்தால் அந்த பப்பி ரொம்ப நல்லாயிருக்கும், உங்களுக்கு புண்ணியமாக போகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வார்த்தைகளால் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. உங்களோட கமெண்ட் எல்லாம் பார்த்துட்டு என்னடா முடிவெடுக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பப்பியோட ஒரே ஒருத்தவங்க, ஒரு சிஸ்டர்னு நினைக்கிறேன், அவங்க சொல்லியிருந்தாங்க, நீங்கள் வந்து இந்த பப்பியை வந்து அப்போ ஏன் காப்பாற்றுனீங்க, அந்த காப்பாற்றின கையோட நீங்கள் அன்னைக்கு அந்த வலியிலே அந்த கொஞ்ச நேரம் துடி துடிச்சு அது செத்து போயிருந்திருக்கும், அன்னையோடி அந்த வலி முடிஞ்சிருக்கும். நீங்கள் வந்து இவ்வளோ நாள் காப்பாற்றி அதுக்கு உயிர் கொடுத்துட்டு நீங்கள் இப்போ வந்து இன்னொருத்தர் கையில் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. நான் வந்து ஏற்கனவே ஒரு சிஸ்டர்கிட்ட எனக்கு இப்படி ஆயிடுச்சு, என்னடா பண்ணுறது, இந்த பிள்ளை யார்ட்டையாவது கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அக்காட்ட பேசியிருந்தேன். அந்த அக்கா வீட்லேயும் கொஞ்சம் பப்பீஸ்லாம் வச்சுருக்காங்க. அப்போ அந்த அக்கா என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவங்க வீட்லேயும் நல்லா கடிக்கிற பப்பி கொஞ்சம் பெருசாக இருக்குது போல். அவங்க வந்து ரீசெண்டாக வந்து ஒரு பப்பியோட கண்ணையும் காதையும் கடிச்சிருச்சு போல். அப்போ அப்படி ஒரு சுச்சுவேஷன் இருந்து அவங்க சொன்ன உடனே எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு, இந்த பிள்ளை வேற கண்ணு தெரியாத பிள்ளை. அப்போ அந்த அக்கா சொன்னாங்க, நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன், இந்த வேணால் ஒரு வாரம் என்கிட்ட விடு, பப்பி பிள்ளை வந்து மற்ற பிள்ளைகள்கிட்ட எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்லாம் சொல்லி எனக்கு சொன்னாங்க. ஆனால் என்னால் வந்து அப்படி கொடுக்கவே முடியலை, ரொம்ப கஷ்டமாக போச்சு. நான் அந்த அக்கா தான் சொன்னாங்க, சரி அப்போ பார்ப்போம். நிறைய யூடியூப்பில் வீடியோஸ் பார்த்தேன், நிறைய பேருக்கு சப்போர்ட்டு நான் கேட்டேன், நிறைய பேர்கிட்ட கால் பண்ணி இதை விஷயம் மட்டும் நிறைய நிறைய குரூப்பில் என்ன ஆட் பண்ணி விட்டு பப்பியை வந்து பார்க்குற மாதிரி நிறைய பண்ணி கொடுத்தாங்க. ஆனால் வந்து ப்ளூ கிராஸ் அப்படி ஒன்று இருக்குங்கிறதே எனக்கு தெரியாது. நான் இந்த பப்பியை பார்த்த பிறகு தான் இப்படியெல்லாம் பப்பிகளுக்குன்னு ஒரு இடம் இருக்குதா அப்படியெல்லாம் நான் தெரிஞ்சு நிறைய வீடியோஸ்லாம் பார்த்தேன். ஆனால் எங்கே பார்த்தாலும் இந்த பிள்ளைய கொடுத்துட்டு இந்த பிள்ளை எவ்வளோ கஷ்டப்படும் அப்படிங்கிறது என்னால் உணர முடிஞ்சுது. ஏன்னா இந்த கொஞ்ச நாள்லேயே இந்த பப்பியை நான் எப்படி பார்க்குறேன், பப்பி எப்படி இருக்குங்கிறது எனக்கு மட்டும் தான் தெரியும், சரியா? அப்படி நான் பார்த்துட்ருக்கேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா அப்படியே நான் அந்த வீடியோ போட்டேன். ஃபஸ்ட்டு வீடியோ வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. அந்த வீடியோ போட்டது அடுத்த செகண்டே எனக்கு எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது பப்பியோட அடுத்த ஸ்டேட்டஸ் என்ன, பப்பி என்ன பண்ணீங்க, பப்பியை ஹாஸ்பிட்டல் கொண்டு போனீங்களா அப்படிலாம் கேட்டிருந்தீங்க. நான் வந்து அதே அப்படி அடுத்தடுத்த வீடியோவை அதனால தான் அப்டேட் பண்ணிகிட்டே இருந்தேன். அது பப்பி வந்த நேரம், பப்பியை நான் மீட்ட நேரம், அவங்களுக்கும் நன்மை தான், எனக்கும் நன்மை தான். ஏன்னா பப்பியை போட்டதுலேருந்து எனக்கு நிறைய ஆதரவு உங்கள்கிட்ட வந்து வந்துகிட்டே இருந்துச்சு, சரியா? நிறைய பேர் எனக்கு ரொம்ப கமெண்ட் போட்டு போட்டு என்னை என்கரேஜ் கொடுத்துட்டே இருந்தீங்க. அந்தந்த வார்த்தைகளை படிக்கும்போதே இந்த பப்பிக்கு பண்ணது இவ்வளோ கமெண்ட் நமக்கு தர்றாங்க அப்படிங்கிறது. ஏன்னா நான் ஒரு சாதாரண விஷயம் தான், எனக்கு இயல்பான அது ஒரு குணம் தான். இந்த பப்பின்னு இல்லை, நான் எவ்வளோ எவ்வளோ பப்பீஸ் வளர்த்திருக்கேன், எவ்வளோ அனிமல்ஸ் பிரியணுங்கிறது மீடியாவில் தெரியாது, யார்கிட்டையும் நம்ம அப்படி சொன்னதில்லை. நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இருக்கும். என்னோடய ஃபேமிலியோட சப்போர்ட்டில் என் ஃபேமிலி, ஹஸ்பண்டு, பிள்ளைங்க எல்லாம் சேர்ந்து தான் நாங்கள் வீடியோ போட்டுட்ருந்தோம். ஆனால் வந்து எனக்கு வேறு எந்த வீடியோ தனிப்பட்ட முறையில் போட அப்படியெல்லாம் ஆசைகளோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஏன்னா நமக்கு ஃபஸ்ட்டு வந்து குடும்பம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி நான் போட்டுட்டு இருந்தேன். ஆனாலும் எனக்கு அதில் ஒரு 85,000 சப்ஸ்கிரைபர் இருந்தாங்க. ஆனால் என்னோடய வீடியோ கூட 1.5 கோடி வியூவர்ஸ் பார்க்குற அளவுக்குள்ள வீடியோவும் என்கிட்ட அதில் இருக்குது சேனலில், சரிங்களா. அப்போது ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கார் வந்து ஒரு எம்ப்ளாய், கவர்மெண்ட் எம்ப்ளாய் தான். அவங்களுக்கு இப்போ தொடர்ந்து எலெக்ஷன் டியூட்டி இருக்கிறனால அவங்க கொஞ்சம் பிஸியாக இருக்கிறாங்க. அப்புறம் என்னோடய பையன் வந்து இப்போ 10th start பண்ணியிருக்காங்க ஸ்கூலு. பிள்ளைக்கு வந்து காலையில் 8 மணிக்கு கிளாஸ் போயிடுவாங்க. அப்புறம் ஈவினிங் டியூஷன் முடிஞ்சு 9 o'clock ஆகும். ஹஸ்பண்ட் டியூட்டி முடிஞ்சு பிள்ளையை எடுத்துகிட்டு வர்றது, இப்படி எங்களோட குடும்ப ரொட்டீனே அப்படியே ஓடி ஓடி போயிட்டு இருந்தது. அப்போ நான் மனசில் நினச்சேன், இனி 10ஆம் கிளாஸு பிள்ளைக்கு வாழ்க்கை இப்படி இருக்கும்போது நம்ம வீடியோன்னு அவங்கள டிஸ்டர்ப் பண்ணோம்னா நமக்கு வந்து நம்மளோட பையனோட வாழ்க்கை இதாயிரும், படிப்பை கவனிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் அதில் வீடியோவே அப்டேட் பண்ணலை, சரியா. ஏன்னா என் வீட்டு சூழ்நிலை அந்த மாதிரி இருந்துச்சு. அதை வச்சு நான் கவலையும் படலை. ஏன்னா நமக்கு குடும்பம் ரொம்ப ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் நம்ம மீடியா வீடியோ இதெல்லாம் எப்போ வேணாலும் நம்ம போட்டுக்கலாம் இல்லையா. அதனால நான் அதை யோசிக்கவே இல்லை. அப்புறம் வந்து நிறைய மெயிலெலாம் வந்துச்சு, அதாவது வீடியோ போடாதனால என்னோடய சேனல் ரொம்ப டவுனாக இருக்குது அப்படிலாம் வந்துச்சு. எனக்கு கொஞ்சம் கவலையாக, எனக்கு மட்டும் கவலையாக இருந்தது, என்னென்னா வீடியோ போடலையே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்போ என்ன நினச்சேன்னா, இனி இந்த வருஷம் ஃபுல்லும் இப்படி தான் இருக்கும் போல், என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானாவே சின்ன சின்ன மினி விலாக், அப்போ இவங்களை யாரையும் எதிர்பார்க்க வேண்டாம், பகல் டைமில் நம்ம என்னென்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன மினி விலாக், அப்புறம் நான் எங்கே போகிறேன் வரேன் அப்படி சின்னதாக ஒரு வீடியோவாவது அப்டேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரைபேட் வச்சு கொஞ்சம் தனியாக நான் பண்ண ஆரம்பிச்சிட்டு இருந்தேன். அப்பப்போ ஒன்று ஒன்று போட்டுட்டு இருந்தேன், சரிங்களா. அந்த டைமில் தான் இந்த பப்பியை வந்து என் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன், நம்ம இப்படி ட்ரெஸ் எடுக்க போகிறோம், ஒரு மினி விலாக் மாதிரி எடுக்கலாம், போகிற இடத்துல எப்படி பப்பி இருந்ததை நம்ம எடுத்தோங்கிறத சொல்லலாம். இப்படி தாங்க நான் வீடியோ எடுத்தேன். அல்லாமல் கேமராவை கொண்டு போய் எதுக்குன்னு கொண்டு போய் ரெடி பண்ணியெல்லாம் நான் எதுவுமே செய்யலை. இது எதுக்காக நான் சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இப்போ ஒரு 10 வீடியோ, 10 லாஸ்ட்டாக போட்ட ஒரு 10 வீடியோன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்க்ரோல் பண்ணி படிக்கிற அளவுக்கு பெரிய கட்டுரை இருக்கு இல்லையா, இருந்து தமிழ் வேர்ட்ஸில் டைப் பண்ணுறாங்கங்க. அந்த வார்த்தைகள்லாம் அதாவது என் கூடவே இருந்து என்னையே குத்தி காட்டி என்னையே ஏதோ நான் வீவர்ஸ்க்காகவும் காசுக்காகவும் அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா டைப்பிங். இந்த குழந்தைய நீயா காப்பாத்துன, நீ என்ன கடவுளா, நீ என்ன பருப்பா, அதுக்கு அது கடவுள் உயிர் கொடுத்துருக்கிறாருன்னா அந்த உயிரை எடுக்கிறதுக்கு கடவுளால் மட்டும்தான் முடியும், நீ யார் உயிர் கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிச்சிருந்தேன் இந்த பப்பி எப்படி நான் எடுத்தேன், இந்த பிள்ளைக்கு இன்னைக்கு உயிருக்கு இந்த உயிரோடு இன்னைக்கு என் மடியில் படுத்துருக்குங்க. இந்த பப்பி வந்து நான் அன்னைக்கு உள்ள ஸ்டேட்டஸில் நான் வந்து காசு வீவர்ஸ்ன்னு நினச்சாங்க இந்த பப்பி எடுத்தேன். நான் இந்த பிள்ளைய அன்னைக்கு கொண்டு வந்து அசிங்கம் பார்த்தேன்னா நாய் அதனோட மோஷன் தொடையெல்லாம் இருக்குது, யூரினுக்குள்ளே கடந்து தூக்கிட்டு வந்த உடனே என் ட்ரெஸ் அவ்வளோவுமே அந்த ஸ்மெல்லு. ஒரு இந்த பப்பியை கொண்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரத்தில் 5 நைட்டி 6 நைட்டி நான் சேஞ்ச் பண்ணுவேன். ஏன்னா அதை தூக்கி தூக்கி ஒவ்வொரு வாட்டி ஃபீட் பண்ணும்போது, தண்ணி கொடுக்கும்போது, சாப்பாடு கொடுக்கும்போது அப்படி உயிர் கொடுத்து என்னோட மூச்சு காற்றை நான் கொடுத்து தான் அந்த பிள்ளைக்கு உயிர் எடுத்திருக்கேன். ஏன்னா நான் இப்படி பிடிச்சி வச்சு என் பிள்ளைய எப்படி கொடுத்து கொடுத்து தான் நான் பார்த்து வளர்த்தினேன். என் பிள்ளைங்களை எப்படி பார்த்தனோ அந்த மாதிரி தான் அந்த பிள்ளையை பார்த்தேன். ஆனால் அவங்க வேணும்ட்டே நீ நோகடிக்கிறதுக்கு போடுறாங்க. எனக்கு அது ஒரு கவலையாயிடுச்சு. என்னென்னா லாஸ்ட் வந்து நான் 1 lakh சப்ஸ்கிரைபர்னு சொல்லிட்டு ஒரு கேக் வாங்கி வெட்டினாங்க. 400 ரூபாய் கேக்கு, சரியா? என் ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்தாங்க. கேக் வெட்டும்போதே எங்கள் வீட்டில் இதெல்லாம் வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லேன். அவங்க தான் சொன்னாங்க பிள்ளைங்க சந்தோஷத்துக்காக பண்ணுவோம் அப்படின்ட்டு. ஆனால் உண்மையை ஒத்துக்கிறேங்க, என் பிள்ளை வந்தது எனக்கு வந்து விவஸ் வந்திருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. நான் செய்த அந்த நன்மைகள் வந்து இந்த பிள்ளைக்கு செஞ்சுருக்கேன். என்னோட நன்மையை வந்து நான் இப்படி பண்ணியிருக்கேங்கிறத காமிச்சிருக்கேன். ஆனால் அந்த பிள்ளை வந்த நேரம் எனக்கு நல்ல வீவர்ஸ் போயிருக்கு. ஆனால் நான் அதை வந்து சொல்லி தான் அந்த கேக்கை வெட்டினேன். என் பிள்ளை வந்த உடனே இந்த 15,000 சப்ஸ்கிரைப் டக்குன்னு கூடிருச்சு, 1,00,000 சப்ஸ்கிரைபர் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சந்தோஷத்தில் தான் நான் அந்த பிள்ளை. ஏன்னா என்னோட யூடியூப்பில் ஃபஸ்ட்டு வீடியோவே எங்கள் வீட்டு பப்பி ப்ரூனோ தான். யூடியூப்னா என்னன்னே தெரியாதுங்க எனக்கு, ஷார்ட்ஸ்னால் என்னன்னே தெரியாது. நம்மளும் எல்லாரையும் மாதிரி நம்மளும் இதில் ஒரு ஏர்னிங் இருக்குது, நம்மளும் இதை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுல அதுலேயும் நம்ம தனியாக பண்ணியாச்சுன்னா தேவையில்லாத ஃபீட்பேக் வரும். அதெல்லாம் சந்திக்க நம்ம மனசில் வந்தால் தெம்பு கிடையாதுங்க. அதனால் குடும்பத்தோடி பண்ணுவோன்னு சொல்லி நான் எல்லாத்தையும் நான் பார்த்து தான் நான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் வந்து இவங்க போட்டிருந்த அந்த கமெண்ட் வந்து வீவர்ஸ்க்காகவும் பணத்துக்காகவும், ஏன் நீ வெட்டுற கேக் இருக்கு இல்லையா, அந்த கேக்கு கூட அந்த நாயோட பணத்தில் தான் நீ சாப்பிட்ற அப்படின்னு போட்டிருந்தாங்கங்க. என் ஹஸ்பண்ட் எம்ப்ளாயிங்க. இந்த பப்பிக்கு நான் தான் செலவு பண்ணிகிட்ருக்கேன். ஹாஸ்பிட்டலுக்கு நான் கவர்மெண்ட் ஜிஹெச்சில் ஒரு 2 டைம் தான் போயிருந்தேன். ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு ஒவ்வொரு வாட்டியும் வண்டியில் கொண்டு போய் கொண்டு வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் பார்த்துட்ருக்கேன். யோசிச்சு பாருங்க, நான் அப்படி தூக்கி போட்டுட்டேனா? அதே மாதிரி இந்த உங்களோட சஜஷன் நான் கேட்டேன். அதாவது பப்பியை நான் இவ்வளோ நாள் பார்த்தீங்க, பப்பிக்கு கண்ணு தெரியலை, இதுக்கப்புறம் எனக்கு என்ன பண்ணணுன்னே தெரியல, வீட்டு சூழ்நிலை இப்படி இருக்குது, இடவசதி இப்படி இருக்குது, என்னோடய வேலைகள் எல்லாத்தையும் நான் புதுசு பார்த்தீங்களா எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியாமல், ஏன்னா நான் கொஞ்ச நாள் வளர்த்துட்டு அப்படியே விட்டுறக்கூடாது இல்லையா, என்ன பண்ணுறதுன்னு திணறி போய் தான் நான் உங்ககிட்ட ஐடியா கேட்டேன். உங்களோட முழு ஆதரவும் அக்கா நீங்கள் கைவிட்டுறாதீங்க, உங்களுக்கு புண்ணியமாக போகும், நீங்கள் பார்த்ததில் அர்த்தமே இல்லாமல் போயிடும் அக்கா, நீங்கள் யார்கிட்டையும் கொடுக்காதீங்க அக்கான்னு நிறைய நம்பிக்கை கொடுத்துருந்தீங்க. அந்த நம்பிக்கையின் ஒரு அடையாளம் தான் அந்த பிள்ளை இன்னைக்கு என் மடியில் உட்காந்துருக்கு, சரியா? இல்லைன்னா நான் வந்து இந்த பிள்ளைய வந்து அன்னைக்கு இல்லை என்கிட்டேருந்து தள்ளிடணும் அப்படின்னு நினச்சிருந்தோம்னா எல்லாத்தையும் நான் கொடுத்துருக்கலாம். நிறைய பேர் கேட்டாங்க என்கிட்ட வாண்டடாக வந்து சென்னையிலேருந்து ஒரு சிஸ்டர் நான் வந்து எடுத்துகிட்டு போகிறேன்னு வர சொல்லியிருக்காங்க. எப்படின்னா எல்லாருக்குமே வந்து டியூட்டி முடியட்டும், அவங்க எலெக்ஷன் டியூட்டி முடியட்டும் ஓகேன்னு. ஆனால் எனக்கு வர்ற அந்த கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது இந்த பப்பியை நான் இன்னைக்கு கொடுத்தோம்னா எனக்கு வந்து நான் இவ்வளோ நாள் பார்த்தது அர்த்தம் இல்லாமல் போயிடும். நீங்கள் எனக்கு இவ்வளோ ஆதரவு தரும்போது, நீங்கள் எனக்கு இவ்வளோ சப்போர்ட்டாக இருக்கும்போது நான் அந்த பப்பியை நான் இப்போ கொடுக்குற மாதிரியே தானே. இப்போ எனக்கு எந்த கஷ்டமும் தரல. ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம் கொடுத்துச்சு, தூங்க முடியாது, பிள்ளைய வந்து ஓயாமல் கத்திட்டு இருக்கோம் அப்படின்லாம் இருந்துச்சு. கட்டி வைக்க முடியாது அப்படியெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுத்துச்சு. ஏன்னா நான் தான் பிரியப்பட்டு வளர்த்துறேன்னு பார்த்தா அவங்க எலெக்ஷன் டியூட்டி போயிட்டு நைட் வந்து தூங்குவாங்க, அவங்களுக்கும் தூக்கம் கெட்டு போயிடும். என்னை மட்டும் பாதிக்காமல் எல்லாரையும் பாதிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த வேதனையில நான் பேசினேன். ஆனால் இன்னைக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ காப்பாற்றி கொண்டு வந்து எனக்கு இத்தனை சொந்தங்கள் நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க, அந்த பப்பிக்காக உங்களை நான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன், உங்களோட கண்டென்ட்டை நாங்கள் பார்த்ததே இல்லை, உங்கள் கண்டென்ட்டை பார்த்தா அதனோட ஒர்த்தும் இல்லை, இந்த பப்பிக்கு நீங்கள் இவ்வளோ நன்மை செய்யும் போது நாங்கள் உங்களை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவங்க நிறைய பேர் இருக்கீங்க, சரியா? ஒரு சிஸ்டர் வந்து பப்பியோட ஃப்ரீ அடாப்ஷன் கேட்டிருந்தாங்க, சரியா? அது நாட்டு பப்பி. அவங்கக்கிட்ட வந்து அவங்க அந்த கருத்தடை பண்ணுறதுக்குள்ளே வருமானம் இல்லாததுனால பப்பி என்ன செஞ்சுட்டாங்க, ஆப்ரேஷன் பண்ண முடியாமல் வீட்டிலே போட்டு பழையபடியும் கன்சீவ் ஆகி 5 பப்பி போட்டிருக்கு. 2 பப்பி பாய், அந்த பாய் ரெண்டும் புக்கிங் ஆகிடுச்சு. 3 ஃபீமேல் இருந்ததுனால அதை யாருக்குமே கொடுக்க முடியாமல் யாருன்னே தெரியாது அவங்க, நான் அவங்கள பார்த்ததே இல்லை. நான் அவங்க எனக்கு கால் பண்ணி சிஸ்டர் உங்கள் சேனலில் போடுங்கன்னாங்க. அடுத்த செகண்டை நான் என்ன செஞ்சேன், அவங்களுக்கு போட்டு கொடுத்தேன். அடுத்த நாள் எனக்கு கால் பண்ணி ரொம்ப நன்றி சிஸ்டர், நான் எவ்வளோ யூடியூபர்ஸ்கிட்ட கேட்டேன், யாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணல, நான் உங்கள் சேனலில் போட்டேங்க, அடுத்த செகண்ட் எனக்கு எல்லா பப்பியும் புக்கிங் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி போச்சுது. அப்புறம் நேற்று ஒருத்தவங்க அதே மாதிரி அடாப்ஷன் கேட்டாங்க, அவங்களுக்கும் 2 ஃபீமேல் பேபி தான். நேற்று போட்டு கொடுத்து இன்றைக்கி அவங்களுக்கு எல்லா பப்பியும் புக்கிங் ஆகிடுச்சு. எல்லாருமே ரொம்ப ஹாப்பி. நான் இதை எதுக்காக பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க நாட்டு பப்பி வந்து இப்போ யாருமே ரொம்ப லைக் பண்ணுறது இல்லை, அவங்களும் ஒரு உயிர் தானேங்க. நம்ம எதுக்காக கஷ்டப்படும், இந்த வயிற்றுக்காக தானே இவ்வளோ கஷ்டப்படும். அதே வயிறு அவங்களுக்கும் இருக்குது, அவங்களுக்கும் அதே பசி வருது. யார் பார்ப்பாங்க இந்த மாதிரி குழந்தைங்க ரோட்லலாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இதை வந்து இந்த பப்பியை பார்த்ததுக்கப்புறம் ஒவ்வொருத்தர்கிட்டையும் நான் பேசும்போது தான் இதுக்காக இவ்வளோ பேர் இவ்வளோ இருக்காங்களா, ஒவ்வொருத்தர்கிட்டையும் பேசினாலுமே என்கிட்ட 10 பப்பி இருக்குது, 5 பப்பி இருக்குது, நாங்கள் இத்தனை ஸ்ட்ரீட் பப்பிக்கு சாப்பாடு வைக்கிறோம், இவ்வளோ தண்ணி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அதை கேட்டதுலேருந்தே ரொம்ப பெருமையாயிடுச்சு. இன்றைக்கி கூட எனக்கு காரைக்கால்லேருந்து ஒரு சிஸ்டர் கால் பண்ணி அவங்கக்கிட்டையும் 11 பப்பி எதுவும் இருக்குதா சொன்னாங்க. 11ன்னா 15 சொன்னாங்க, சரியா ஞாபகம் இல்லை. அவங்க பார்த்துக்கிட்டு சிஸ்டர் நீங்கள் இந்த பப்பியை வளர்த்துக்கோங்க, நீங்கள் வளர்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு அவங்களும் 1 hour மேலே என்கிட்ட பேசினாங்க. எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்து, எல்லாரோட அன்பு எனக்கு இவ்வளோ கிடைக்கும் போது நான் இந்த பப்பியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவெடுக்க வந்தால் கூட என்ன வந்து வீவர்ஸ்க்காக அப்படின்னு நாளைக்கு நான் வந்து இந்த பப்பியை நீங்கள் பார்க்குறீங்களாங்க, யாராவது ஒருத்தவங்க இந்த பப்பியை என்கிட்ட கொடுங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னால் சந்தோஷமாக தாரேங்க. போது இந்த பப்பியை நான் பார்த்துக்கிறேன், இது வந்து இதை வச்சு நான் சம்பாதிக்கிறேன், இதை வச்சு நான் வீவர்ஸ் எடுக்கிறேன், இதை வச்சு லைக் வாங்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அப்படி சொல்கிற நீங்கள் ஒரு நாள் இவ்வளோ ஸ்க்ரோல் பண்ணி படிக்கிற அளவுக்கு டைப் பண்ணுறீங்களே, என்னோடய வீடியோ பார்த்து பார்த்து அடுத்த வீடியோ நான் எப்போ போடுவேன்னு சொல்லிட்டு வேணும்ட்டே பண்ணுறாங்க. கேமரா கொண்டுட்டு அந்த இடத்துல போய் நின்னியா, நீ பணத்துக்காக பண்ணுற, நீ சுயநலத்துக்காக பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அதில் நல்லா தெரியுது. இவங்க வந்து யாரோ என்னோட சுற்றி இருக்கிற யாரோ என்ன என் மேலே ஒரு பொறாமப்பட்டோ இல்லை எனக்கு இவ்வளோ நாள் இந்த வியூவர்ஸ் வராமல் இப்படி வந்துச்சுங்கிறதுனால வேணும்னே பண்ணுறாங்கிறது அந்த கமெண்டில் நான் புரிஞ்சுக்கிட்டேன், சரிங்களா? ஆனால் இந்த பப்பியை அவங்கக்கிட்ட கொஞ்சம் கொடுக்குறேங்க, அவங்களே என்கிட்ட வந்து வாங்குவாங்களா, கொஞ்ச நாள் பார்ப்பாங்களா?
இல்லை நான் எனக்கு யூடியூப்லேயே நான் பப்பியை கொண்டுட்டு வரலங்க. இந்த பப்பியை வந்து யார்கிட்டயா கொடுத்தா என்ன மாதிரி பார்த்துக்குவாங்கன்னா ஓகேங்க, சந்தோஷமாக நான் கொடுத்துக்கிறேன். ஏன்னா என்னோட கண்டென்ட் வேறு, நான் என் வாழ்க்கை வேறு, நான் வேறு மாதிரி போயிடுவேன், என் வாழ்க்கையை வேறு மாதிரி கொண்டு போயிடுவேன். மாதிரி என்ன மாதிரியே இந்த பப்பியை நீங்கள் பார்ப்பீங்கன்னா ஒரு 10 நாள் வச்சுட்டு கொடுங்களேன், நான் தர்றேன். சரியா? நான் வியூவர்ஸுக்காகவோ லைக்குக்காகவோ சேனலுக்குள்ளே நான் இதை கொண்டே வரலன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அதை செய்ய முடியுமா? அப்படி யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். சரியா? நான் கண்டிப்பாக பப்பியை தரேன். இதனால் நான் வியூவர்ஸை சம்பாதிக்கிறேன், பணம் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு யாரும் தவறான ஒரு இது சொல்லாதீங்க. என்னோடய மக்கள் வந்து நிறைய பேர் என்னோட நம்பிக்கையில் எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க. நான் இந்த மாதிரி ஒரு கமெண்ட்டை பார்த்ததுலேருந்து உண்மையில் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இந்த பிள்ளைய பார்த்ததுல இவ்வளோ என் ஹஸ்பண்ட்டை கேட்டேன், எப்பா இவ்வளோ கமெண்ட் வந்துட்டு இருக்குது, இவ்வளோ கமெண்ட் நீங்கள் படிக்கிறீங்க, உங்களுக்கு இதில் சந்தோஷமாக இருக்கா, உங்கள் ஒய்ஃபை இவ்வளோ சொல்கிறாங்கன்னு. என் ஹஸ்பண்ட் சொன்ன ஒரு வார்த்தை என்ன, இந்த கமெண்டில் நான் சந்தோஷப்படலை, ஏன்னா எனக்கு அது புதுசாக தெரியல, இது உன்னோட இயல்பான குணம், நீ இந்த பப்பியை மட்டும் இல்லை எல்லாரையுமே நீ அப்படி தானே பார்ப்ப, அதனால் எனக்கு அது பெரிய விஷயமா தெரில அப்படின்னு சாதாரணமாக சொன்னாங்கங்க. ஏன்னு கேட்டாச்சுன்னா, நான் இந்த பப்பியும் இல்லைங்க, எல்லா பப்பியும் சரி, பப்பி எங்கள் அம்மா வந்து பப்பி வளர்த்துருக்காங்க, பூனை வளர்த்துருக்காங்க. பூனைன்னா செத்துருவேன் நான், அவ்வளோ பிரியம். பூனை, ஆடு, இந்த 3 தான் எனக்கு அனுபவம் இருக்குது. சரியா? நிறைய வீடுகளில் பசு வளர்த்துருக்காங்க. எங்கள் வீட்டில் பசு வளர்க்காததுனால அதனோட அனுபவம் எனக்கு தெரியாது. இந்த இவ்வளோத்தையும் வளர்த்தனால இவங்களோட அன்பும் பாசமும் நான் அனுபவிச்சிருக்கேன். நிறைய பேர் வந்து அக்கா நீங்கள் ஒவ்வொரு பேட் கமெண்ட்டுக்கும் வந்து நீங்கள் ரிப்ளை கொடுக்காதீங்க, வேண்டாம், நீங்கள் உங்கள் வழியிலேயே உங்கள் பிள்ளையை பார்க்குறீங்க, நீங்கள் எப்படி பார்க்குறீங்கிறது எனக்கு நல்லா எங்களுக்கு நல்லாவே தெரியும், நாங்கள் பார்க்குறோம், நீங்கள் உங்களுக்கு போலேயே நீங்கள் வீடியோ கண்டிப்பாக போட்டுகிட்டே இருங்க. நான் தொடர்ந்து இந்த பப்பியை போடுறதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் உண்மை. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் பப்பியை எடுத்துகிட்டு வந்துட்டேன், பிள்ளைய வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்து வீட்டில் வச்சு பாதுகாத்துட்டு இருந்தேன். அப்புறம் லாங் வீடியோ போட்டு இந்த பப்பியை யாருக்காவது ஒருத்தர்கிட்ட கொடுக்கலாமா என்ன அதுன்னு வீடியோ போட்டிருந்தேன். சரியா? அப்புறம் அதுக்கப்புறம் நான் இந்த பிள்ளையை காமிக்கலைன்னா, இவ்வளோ தூரம் நான் ஸ்க்ரீனில் காமிச்சிட்டு இந்த பிள்ளையை நான் என்னமோ பண்ணிட்டேன், எங்கேயோ கொண்டு விட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவீங்க அப்படின்னு தான் நான் அடுத்தடுத்து என் பிள்ளை என் கூட தான் இருக்குது, நான் என் பிள்ளையை எப்படி கவனிச்சிட்டு இருக்கேங்கிறத நான் வீடியோ போட்டேன். அப்புறம் இடையில ஒரு நாள் இந்த பப்பி வந்து தாய்கிட்ட பால் குடிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் வெளியில் பப்பியை வந்து தாய்கிட்ட விட்டு அதிலே கெட்டி போட்டிருந்தேன். அது ரோப் வழியாக கலண்டு பப்பி என்ன செஞ்சுட்டு தாய் கூட போயிருக்கு. நான் வந்து தேடி தேடி பார்த்துட்டு நைட்டு ஃபுல்லும் பப்பியை காணலை. காலையில் பிள்ளைங்களை சமைச்சும் சமைக்காமலும் அது அவங்கள எல்லாரும் அனுப்பி விட்டுட்டு நான் என்ன பண்ணிட்டேன், எலும்பி பல்லு கூட தேய்க்கலைங்க. என்னோடய ஷார்ட்ஸில் கூட இருக்கு, என் மூஞ்ச பார்த்தாலே தெரியும். அங்கே எங்கேயா தோப்பு தோப்பாக அலைஞ்சு அலைஞ்சு ஒவ்வொருத்தட்டா கேட்பேன், அங்கே சவுண்டு கேட்குது, அந்த பக்கம் சவுண்டு கேட்குதா, வாழவே இல்லை. ஒரு அம்மா போனாங்க, அவங்கள கூப்பிட்டு கேட்டேன். கடைசியில் பார்த்தாச்சுன்னா பப்பி கேட்குற சவுண்டு எனக்கு கேட்டுச்சு. அந்த இடத்துல போய் நின்றுட்டு பார்த்தாச்சுன்னா ஒரு புதருக்குள்ளே சிக்கி இருந்துச்சு பார்த்துக்கோங்க. அந்த இடத்துலேருந்து நான் பிள்ளையை தூக்கிட்டு வந்துட்டேன். பப்பி வந்து என்ன பண்ணிட்டேன்னா, நான் தேடி கண்டுபிடிச்சி பழையபடியும் கொண்டு வந்தேங்க. கொண்டு வந்து பழையபடியும் நான் பப்பி என்ன செஞ்சுருக்கேன் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஆனால் வந்து அப்படி நான் நினச்சிருந்தோம்னா பப்பி எங்கேயாவது போட்டோம் பொழைச்சிக்கிட்டோம் அப்படின்னு நான் விட்டுருக்கலாம்ல. எனக்கு அப்படி ஒரு மனம் கிடையவே இல்லை.
ஆனால் வந்து அவங்க போட்ட கமெண்ட் வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். அவங்க ஒரு நல்ல அப்பா அம்மா வளர்த்துருக்காங்க. அவங்களோட சகோதரங்களாக இருக்கட்டும், ஃபேமிலியாக இருக்கட்டும், அந்த மனுஷ குணம் வந்து எப்படிப்பட்ட குணம் அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். நான் அந்த கமெண்டை பற்றி வருத்தப்படலை. எனக்கு என்னோட சந்தேகங்கள் என்ன, சாரி, என்னோடய கவலைகள் என்ன அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, யூடியூப்பை வச்சு சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க பார்த்தீங்களா, அதுதான் சம்பாத்தியங்கிறது. இது வரைக்கும் நான் யூடியூப்பில் இப்போ 2 வாரம் தான் ஆச்சு வீடியோ போட்டு, அதுக்குள்ளாடி எனக்கு அப்படியே கொட்டு கொட்டுதுன்னு கொட்டுதுன்னு அவங்க போட்டிருந்தாங்க. எனக்கு என் ஹஸ்பண்ட் நல்ல முறையில் வேலையில் இருக்காங்கங்க, நானும் தொழில் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு அதுவே போதும். இருந்தாலும் நான் எனக்கு வந்து இன்னும் இன்னைக்குள்ள பொருளாதாரம் அதிகமாக தேவைப்படுறதுனால பொருளாதார வசதிக்காக தான் நான் இன்னொரு சரி எல்லாரையும் போல் நம்மளும் இதில் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுல தான் நான் இதுக்குள்ளே வந்தேன். ஆனால் வந்து இந்த பப்பியை வந்து நீங்கள் என்கரேஜ் பண்ணுறீங்க, இந்த பப்பிக்கு வாழ்க்கை இருட்டாக இருக்குது, இந்த பப்பி எங்கிட்ட வந்து அதுக்கு வாழ்க்கை உலகம் அதனோட இருட்டாக இருக்குது, பட் அதுக்கு வாழ்க்கை வந்து நீங்கள் எங்கிட்ட வந்து நல்லா இருக்குது. நான் அவங்கள பார்த்துட்ருக்கேன். ஆனால் அவங்க அதை முன்கடன் பின்கடன் சொல்லுவாங்க. பப்பி வந்த நேரம் எனக்கும் நன்மை இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. நானும் பிள்ளைகளை வீடியோ எடுத்து போடுறேன், பிள்ளைய நான் எப்படி பார்க்குறேன்னு சொல்லனால உங்களோட அன்பு ஆதரவு நிறைய கிடைக்குது, வியூவர்ஸ் போகுது, லைக் கிடைக்குது, உண்மை தான், நான் ஒத்துக்கிறேன். அதே மாதிரி அந்த பப்பிக்கும் கண்ணு தெரியாத இந்த பிள்ளைக்கும் ஒரு அடைக்கலம்னு ஒன்று, ஒரு அம்மாங்கிற ஸ்தானத்தில் என் பிள்ளையும் நல்லா நல்லா பார்த்துட்ருக்கேன். இதில் பொறாமப்படுறதுக்கு என்னங்க இருக்குது? ஒரு பிள்ளைக்கு ஒரு உயிரை நான் காப்பாற்றி தானே வச்சு நான் பண்ணுறேன். இதை நான் போலியான ஒரு வாழ்க்கையை வாழலை. என்ன வீட்டில் வந்து 2 யூடியூபர் பார்க்க வந்தாங்க, சரிங்களா, அந்த பப்பியை பார்க்குறதுக்காக. 2 பேருமே என்கிட்ட ஃபோன் பண்ணி எதுவுமே சொல்லாமல் சர்ப்ரைஸாக திடீர்னு தான் வந்தாங்க. அவங்களே வந்து பார்த்துட்டு எப்படி சிஸ்டர் இந்த பப்பி எப்படி வச்சுருக்கீங்கன்னு கேட்குறாங்க. ஏன்னு கேட்டாச்சுன்னா, நான் வீடியோவில் எப்படி காமிச்சிட்டு பப்பி அப்படியே ஏனோ தானோன்னு நான் வைக்கல, பிள்ளைய நான் அழகாக தான் வச்சுருக்கேன். ஆனால் அதை நான் என்ன பண்ணுறேனோ அதை தான் நான் அந்த பிள்ளைகிட்ட செய்கிறேன். வீடியோவில் கூட எப்படி கொஞ்ச நேரம் நடிக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு என் பிள்ளைய வந்து நான் நல்லா தான் பார்த்துட்ருக்கேன். நீங்கள் இப்போ வந்து நான் என்னடா ஏக்கா பேட் கமெண்டுக்காண்டி ஏன் நீங்கள் இவ்வளோ பேசுகிறீங்க, ஏன் இவ்வளோ பண்ணுறீங்க அப்படின்லாம் நினைக்காதீங்க. நான் இப்போ கேட்க வர்றது என்ன அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, ஈரோட்டில் கேட்ட சிஸ்டர் வந்து நல்லா பார்க்குற சிஸ்டர் தான். அவங்கக்கிட்ட கொடுக்கக்கூடிய மனசு அவங்கள்ட்ட போனால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியுது, சரிங்களா. அதே மாதிரி தொடர்ந்து வந்து நீங்கள் சொல்லக்கூடிய எனக்கு உங்களோட அன்பு ஆதரவும் அதிகமாக இருக்குது. நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறதுனால நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை தான் நான் பண்ணுவேன். இந்த பப்பி வந்து இப்போ நான் தான் பார்க்கணும் அப்படிங்கிறது எல்லாரோட வேண்டுகோள் தான். நான் பார்த்தேன் எல்லாரோட கமெண்ட்டு தொடர்ந்து எனக்கு யார் யார் போடுறீங்கிறது அப்படி தெரியுது. ஆனால் வந்து இந்த பப்பியை வச்சு நான் வீடியோ போடுறேன், அதனால் காசு சம்பாதிருக்கேன்னு சொன்னனால என் மனசு கொஞ்சம் பாதிச்சிருச்சு, சரிங்களா. அதனால தான் அன்றைக்கி காலையில் ஒரு ஷார்ட்ஸில் கூட என்னோடய வீடியோ அந்த என்னோடய ஃப்ரெண்டு கார் பார்க்கிங் போட்டிருந்தேன். எதுக்காகனா என்னோடய இடம் சூழ்நிலை இப்படி இருந்தது, இதனால தான் நான் ஸ்டார்டிங்கில் சொன்னேன் அப்படிங்கிறத புரிய வைக்கிறது தான் அதை போட்டேன். அது வந்து கொஞ்சம் பேருக்கு நான் எதனால் போட்டேன், எதுக்காக போட்டேன் அப்படின்னு புரியலை. புரியாமல் நிறைய பேர் வந்து மனம் இருந்தால் மார்க்கம் உண்டுன்னு போட்டிருந்தீங்க. உண்மைதாங்க, மனம் இருந்தால் கண்டிப்பாக அந்த இடத்துல மார்க்கம் உண்டு. எனக்கு இந்த பிள்ளையை பார்க்குறதுக்குள்ள மனம் இருக்குது. ஆனால் இந்த கமெண்ட் வந்து இதை வச்சு சம்பாதிக்கிறேன் அப்படி இப்படின்னு சொன்னனால அப்படியே நான் சம்பாதிக்கிறேனே வச்சுக்கோங்க, யூடியூப்பில் நான் சம்பாதிக்கிறேன்னு வச்சுக்கோங்க. நான் ஏதோ ரீல்ஸ் அப்படி இப்படி நான் உலகத்தை ஏமாத்தலைங்க.
இந்த ஒரு உயிரை கொடுத்து இந்த பிள்ளைக்கு நான் பண்ணக்கூடிய சேவையும் நான் அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த பிள்ளையை நான் எப்படி பார்த்துக்கிறேன் அதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நீங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. ஒரு வீடியோ வராட்டி ஏன் சிஸ்டர் என்னாச்சு ஏன் வீடியோ போடலன்னு கேட்குறீங்கல்ல, அதனால தான் நானும் தொடர்ந்து மக்கள் நம்மள்கிட்ட எதிர்பார்க்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவை அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். நான் வந்து இது இப்படியே பண்ணுறது உங்களுக்கு ஓகேனா கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட்டோடி நான் இதை பண்ணுறேன். பிள்ளையும் பார்த்துக்குவேன். பிள்ளைக்கு வேணா இப்போதைக்கு நான் பிள்ளைய ஃப்ரீயாக தான் வச்சுருக்கேன். நான் பிள்ளை ஃப்ரீயாக இருந்தது கெட்டி போட ஒத்துக்கவே மாட்டேங்குது. ஏன்னா உங்களுக்கு உலகமே இருண்ட ஒரு உலகமாக இருக்குது. கயிறு வந்து ஒரு இவ்வளோ நெட்டைக்கு தான் இருக்குது. அவ்வளோ தூரம் பப்பி நகர்ந்த உடனே அங்கே கழுத்து பிடிக்கும் பார்த்தீங்களா, அந்தால இந்த ரொம்ப சத்தம் போட்டுரும். அதனால இப்போ நான் ஃப்ரீயாக தான் விட்டுருக்கேன். அதனால் என்கிட்ட இருக்கட்டும். எனக்கு இப்போ கார் பக்கத்தில் இல்லை, வெளியில் போயிருக்குது. அதனால் எனக்கு ஃப்ரீயாக இப்போ பார்க்குறது வசதியாக இருக்குது. ஹஸ்பண்ட் சொன்னாங்க, உனக்கு தொடர்ந்து இது பார்க்கணும் அப்படின்னு உடனே நம்ம வந்து ஒரு கூடு வேணா கூட வாங்கி வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. நான் அந்த அளவுக்குலாம் இன்னும் யோசனை பண்ணலை. இப்போ வந்து நான் வந்து இவ்வளோ தூரம் உங்ககிட்ட கேட்க வர்றது என்னென்னா, என்னை இப்படி சொன்னனால நான் வந்து இல்லை பாப்பி அவங்கள்ட்டே கொடுத்துடலாமா, நான் இதுக்காகவே வாழ்கிற மாதிரியும் இதுக்காகவே பணம் சம்பாதிக்கிற மாதிரியும் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன ரொம்ப வேதனைப்படுத்துது. அதனால் நான் பப்பியை வந்து அவங்கள்ட்ட கொடுக்கலாமா, இல்லை சிஸ்டர் சொல்கிறவங்க சொல்லிட்டு போட்டோம், நீங்கள் பார்க்குற மாதிரியே நீங்கள் பாருங்கள், உங்களை மாதிரியே நீங்கள் பண்ணுறத உங்கள் வீடியோவை போடுங்க அப்படின்னு நீங்கள் எனக்கு ஆதரவு கொடுத்தீங்கன்னா இதே மாதிரி இப்போ பார்க்குற மாதிரி கொஞ்சம் கூட எனக்கு சகிப்பு தன்மைங்கிறதே வராத அளவுக்கு மேலே நான் அந்த பிள்ளையை பார்த்துக்குவேன். சரி, பொள்ளாச்சிலேருந்து ஒரு சார் கால் பண்ணியிருந்தாங்க. பப்பிக்கு வந்து ஐ டெஸ்ட் பண்ணி எனக்கு ரிப்போர்ட் அனுப்புங்க, நான் வந்து அது சர்ஜரி பண்ண முடியுதுன்னா நாமக்கல்ல நமக்கு டாக்டர் இருக்காங்க, பேசி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் இனி ஃப்ரீயான பிறகு கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஐ டெஸ்ட் ஸ்கேன் எடுத்துகிட்டு ரிப்போர்ட் அனுப்பி முடியும்னா கண்டிப்பாக நான் அதை சென்னைக்குனாலும் சரி நாமக்கல்லும் சரி எங்கே இருக்குதோ நாங்கள் கொண்டு போய் ஆப்ரேஷன் பண்ணி அதுக்கு பார்வை கொடுக்கலான்னு நான் இருக்கேன். ஏன்னா அது பார்வை வந்து ஒரு நம்மளால 10 நிமிஷம் கண்ணை மூடிட்டு இருக்க முடியாது. அவங்களுக்கு வாழ்க்கையே மொத்தத்தில் இருட்டாக இருக்குது. அதனால தான் அவருக்கு அவங்கள டாக்டர்கிட்ட கேட்டேன், ஏன் டாக்டர் எப்போ பார்த்தாலும் ஒரு நடுக்கமாகவே இருக்குது, நரம்புல எதுவும் ப்ராப்ளமானு கேட்டேன். அப்போ டாக்டர் சொன்னாங்க, இல்லை அவங்க ஏற்கனவே ஒரு பெரிய மரணத்தை சந்திச்சுட்டு வந்ததுனால அவங்களுக்கு வந்து உயிர் பயம், அடுத்தும் எதுவும் ஆபத்து வந்துருமோ, உலகமே இருட்டாக இருக்கிறனால அடுத்ததும் எதுவும் நமக்கு ஒரு ஆபத்து வருதோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் தான் அப்படி இருக்குது. அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம்னு சொன்னாங்க. அதனால் நீங்கள் நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணுறதை பொறுத்து கண்டிப்பாக நான் வந்து அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது நான் சொல்கிறேன். உங்களோட விருப்பமே என்னோடய விருப்பம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன்.